ஹாய் இன்டர்நெட், இதுதான் உமைத் பவன் அரண்மனை. இதை தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம எங்கே போனோம்? மெஹ்ரான்கான் கோட்டைக்கு போனோம். நேற்று ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம். இன்றைக்கி இந்த உமைத் பவன் அரண்மனையை பார்க்க போகிறோம். இது வந்து jodhpur இல் இருக்கிற உயரமான மலையான சித்தார் மலையில் தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்கிற இடம். அதனால் வந்து கொஞ்சம் மலை மேலே ஏறுற மாதிரி ஏறி போனால் தான் இந்த அரண்மனைக்கு போக முடியும். சும்மா சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அரண்மனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 ஏக்கரில் பெருசாக இருக்குது. பயங்கர பெருசாக இருக்குது இந்த அரண்மனை. ஆனால் இந்த அரண்மனையை இப்போ வந்து மூணாக பிரிச்சுட்டாங்க. ஒன்று வந்து அருங்காட்சியகமாகவும், ஏன்னா அருங்காட்சியகம்னா அந்த நம்ம மன்னர்கள் இவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு அருங்காட்சியகமாக வச்சுருக்காங்க. இன்னொரு பாதியை வந்து தாஜ் ஹோட்டலுக்கு 2005 ஹோட்டலுக்காக விட்ருக்காங்க. மிச்சம் இன்னொன்று வந்து இப்போ ராஜாக்கள்லாம் இப்பயும் இருக்காங்க. அவங்க ராஜா வம்சாவளி இருக்காங்க. அவங்க வந்து இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த அரண்மனையில். இதுதான் பெரிய அரண்மனை, இந்தியாவில் ரொம்ப பெரிய அரண்மனையாக இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து டெல்லியில் இருக்கிற கவர்மெண்ட் பில்டிங்கெல்லாம் கட்டின எட்வர்ட், ஜான் எட்வர்ட் அவர் தான் இதையும் கட்டியிருக்காரு. ஜான் எட்வர்ட் தானே அவர் பேர்?
Any auto available for return?
ஆமாம், ஜான் எட்வர்ட் அவர் தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காரு. உள்ளே போகிறதுக்கு இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போகிறதுக்கு இந்தியருக்கு 60 ரூபாயும் ஃபாரினருக்கு 200 ரூபாயும் வாங்கினாங்க. இது எல்லாத்துலேயும் அப்படி தான் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த அரண்மனையை எதுக்கு கட்டினாங்கன்னா, நம்ம வந்து நேற்று மெஹரான் கான் கோட்டையை பார்த்தோம் இல்லையா? அந்த கோட்டையை கட்டுறதுக்கு முன்னாடி அங்கே வந்து துறவிங்கள்லாம் இருந்திருக்காங்களாம் அந்த இடத்துல. அவங்களெல்லாம் காலி செய்ய சொல்லி ராஜா சொல்லியிருக்காரு. அந்த டைமில் அவங்களாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னப்போ அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக காலி பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து சாபம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இந்த jodhpur வந்து வறட்சியில் வந்து ரொம்ப காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா 1920ல் வறட்சி ஆரம்பிச்சிருச்சு அங்கே. அப்போ வந்து ராஜாவாக இருந்தவர் தான் உமித் சிங். அவரோட சமாதி தான் அப்போ பார்த்துருப்போம், நேற்றும் அதையும் பார்த்தோம். அந்த உமித் சிங் என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து விவசாயம் எதுவும் நடக்கலை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு உமித் சிங், சரி அவங்க விவசாயிகள்லாம் போய் உமித் சிங் ராஜா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. அப்போ ராஜா எல்லாம் சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் ஒரு வேலை தரேன்னு சொல்லிட்டு ஒரு அரண்மனையை கட்டுறதுக்காக சொல்கிறாரு. அந்த அரண்மனை தான் அந்த உமித் மஹால், உமைத் பவன்.
இங்கே ஒரு மியூசியம் இருக்குது.
இந்த அரண்மனையை வந்து இவங்க விவசாயிகள் தான் கட்டுறாங்க.
மியூசியத்தோட
பொறுமையாக கட்டுறாங்க.
20ல் ஆரம்பித்தது, 29ல் தான் அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டவே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 3000 பேர் சேர்ந்து கட்டுறாங்க இந்த இதை. இதை வந்து கட்டுறதுக்கு வந்து ஜான் எட்வர்ட் அப்படின்றவரை வந்து நியமிச்சு வர்றாரு உமைத் சிங். அவர் வந்து இவர் வந்து நம்ம எங்கன்னா புதுடில்லியில் இருக்கிற கவர்மெண்ட் பில்டிங்கெல்லாம் கட்டியிருக்காராம் அந்த காலத்தில். ஸோ அவரை தான் இவர் பண்ணுறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போகிறோம் நம்ம இப்போ தான் உள்ள அரண்மனையை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்காங்க. யாருக்காக? விவசாயிகளுக்காக. அவங்கெல்லாம் பிழைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை அந்த டைமில். அதனால் அவங்க ராஜா வந்து இதை கட்டுறதுக்கு கட்டி அவங்களுக்கான உதவியை செஞ்சுருக்காரு. இதுதான் அந்த அரண்மனையோட அருங்காட்சியகத்துக்கு இப்போ வந்திருக்கோம். நல்லா பெருசாக இருந்தது பார்க்கறதுக்கு, நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் லைட்டிங்லாம் கம்மியாக தான் இருந்தது. அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது இப்படி கலரிங்லாம். அந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ராஜா உமித் சிங்கு அவங்களுடைய ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே இருந்தது. முதல்ல அதான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக அப்படியே அவங்க யூஸ் பண்ண பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த உமைத் மஹாலோட ஃபுல் பிரிண்ட், ஃபுல் உமைத் பவன் அரண்மனையோட ஃபுல் இமேஜ் இதுதான்.
It's a model palace. It's a model of palace that was done by the architect Lanchester. It's huge 11 acres area. We are here and we will be going in some other.
நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் அரண்மனை சில்லுன்னு அப்படியே கூலிங்காக இருந்தது. ஃபுல்லாக மேலே எல்லாம் அங்கங்கே டெக்கரேட் பயங்கரமாக இருந்தது. எல்லாமே வந்து பளிங்கு கல் தான் உள்ளே ஃபுல்லாக எல்லாம் மார்பிள்ஸ். நம்ம தாஜ்மஹாலை பார்த்துருப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான் இங்கேயும் அவங்களும் அந்த கல்லில் தான் கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. ஏன்னா rajasthan இல் தானே கிடைக்குது அந்த கல். அதனால் எல்லாரும் அந்த கல்லை போட்டு அடித்து காலி பண்ணிருக்காங்க. நம்ம போகிற இடம்லாம் அதான் இருந்தது. ஆனால் அதில் அவ்வளோ வேலைப்பாடோடு பண்ணியிருக்காங்க அவங்க. நம்ம இப்போ ராஜாங்கள்லாம் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். அது இருக்குது பாருங்கள். இது வந்து இவங்க கிட்ட இருந்த சிறுத்தையான், அதை ராஜா வளர்த்ததான். அதனால் அதை அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒன்று முதலைய, கீழே இருக்கிறது முதல்ல, மேலே இருக்குது பாருங்கள் சிறுத்தை, இங்கே மரத்தில் ஒரு சிறுத்தை, இதெல்லாம் இவங்க வளர்த்தது போல இருக்குது. அதனால தான் இங்கே அவங்க அதை அப்படியே பாடம் பண்ணி இறந்ததுக்கப்புறம் பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இருந்த லைட் நம்ம காரில் எல்லாம் பார்த்துருப்போம்.
இந்த மாதிரி நிறையா அவங்க யூஸ் பண்ண பொருள் தான் ஃபுல்லாக இருந்தது இந்த இதில். வேறு எதுவும் பார்க்குற மாதிரி இதில் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. இந்த அரண்மனையை நீங்கள் பார்க்கலாம். ப்ளஸ்ஸு இந்த அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் இருந்தது. அது வந்து ஃபுல்லாக கண்ணாடியிலே இருந்தது. சிலதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக, அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாம் ஃபுல்லாக கண்ணாடியிலே இருக்கும். இதெல்லாம் கண்ணாடி. அதே போல் விளக்குகள்லாம் கண்ணாடியிலே இருந்த நம்ம என்ன மண்ணெண்ணெய் ஊற்றி வச்சு மண்ணெண்ணெய் விளக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் கிளாஸ்லேயே இருந்தது ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக கிளாஸஸ் தான் அதில் அந்த அரண்மனை ஃபுல்லாகவே. அருங்காட்சியகம்னா என்ன இருக்கும், அவங்க யூஸ் பண்ணாதான் இருக்கும். அவ்வளோதான். ஸ்பெஷலாக சொல்ல போனோம்னா நீங்கள் இந்த தாஜ் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம். இந்த ஹோட்டலில். ஆனால் அது 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி நல்ல ஹையர் ரேஞ்சு ஹோட்டலு. நம்ம இப்போ அந்த அரண்மனையோட ஒரு பகுதியில் தான் இருக்கோம். ஆக்சுவலி இந்த ராஜாக்கள்லாம் வந்து அந்த காலத்துலேயே வந்து கோல்ஃப் விளாண்டு நிறைய ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கான அவங்க கோல்டுக்கு தான் கோல்ஃப் விளாடுறப்ப அவங்க யூஸ் பண்ண இந்த ஐட்டம் தான் எல்லாமே இருக்குது. குதிரையில் விளாடுவாங்கல்ல கோல்ஃப் தானே அதுக்கு பேர், அந்த இதுதான் அவங்க ஜெயிச்சது எல்லாம். இங்கேருந்து வெளியூர்லாம் போய் விளாண்டுருக்குறாங்க, வெளிநாட்டுக்கெலாம் போய் விளாண்டுருக்காங்க அந்த காலத்துலேயே. இப்பயும் அவங்க பாரம்பரியத்தில் இந்த கோல்ஃப் விளாடுற ஒரு டீம் இருக்கான் இப்பயும். நல்லா இருக்கா? ஃபுல்லாக கண்ணாடியாக இருக்குது பாருங்க எல்லாமே. ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ண பொருள் தான் அந்த காலத்தில் ராஜாங்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம இதில் கூட அப்படி தான் பார்த்துருப்போம். எங்கே மெஹரான்கர் கோட்டையிலையும் இது மாதிரி நிறையா பார்த்துருப்போம் புதுசு புதுசாக. இதுதான் அவங்களோட கொடி. அங்கே கேம் விளாடுறவங்களாங்கெல்லாம் அவங்களோட கொடி தான்.
இந்த அரண்மனைக்கு வெளியே இப்போ ஒரு பாதி ஓப்பனில் இருக்குல்ல, அதில் வந்து இது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த கேப் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இது அந்த கடிகாரம் பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லா கடிகாரமும் வித்தியாச வித்தியாசமாக வெரைட்டி ஆஃப் கிளாக்ஸ் இருக்குது பாருங்க. எல்லாம் டிஃப்ரெண்ட்டான எல்லாம் புது விதமான கண்ணாடிங்களான பொருட்கள் தான். இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம், அந்த மாதிரி நிறையா இருந்தது. இல்லைங்களா? விளக்கு, இதெல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றுற விளக்கு. இதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம்னா நம்ம அடுத்து காரு பார்க்கலாம். இங்கே தான் கார் பார்க்குற இடம் இருக்குது. இப்போ அவங்க யூஸ் பண்ண கார்லாம் என்ன கொஞ்சம் ஆப்போசிட்டில் வெயில் அடிச்சிருச்சு, அதனால் வந்து காருங்கள்லாம் அவ்வளோ கிளியராக இல்லை. ஏன்னா கண்ணாடிக்குள்ளே வச்சுருந்தாங்க எல்லாத்தையும், அதனால் நேராக அப்படியே அடிச்சிட்டு இருந்துச்சு. இதுதான் அரண்மனை. எல்லாம் கார், பழங்கால கார் தான் எல்லாம். நேராக அந்த காரெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நேராக மாண்டூர் போனோம். மாண்டூர் அங்கே ஒரு அரண்மனை. இந்த அரண்மனைக்கு முன்னாடி கட்டின பழங்கால அதான் முதல்ல கட்டினது jodhpur இல். முதல்ல அரண்மனை அங்கே தான் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம் அடுத்து மாண்டூருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த உமைத் பவனை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறையா பில்டிங்ஸ் இருக்கும் கீழே, இந்த மகள் கீழே. என்னென்னு கேட்டால் இந்த ராஜாவோட வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அங்கே குடியிருக்க முடியும் போல் இருக்கு. அவங்க தான் இப்பயும் இருக்காங்களாம். அவங்க தான் அங்கே வீடு கட்டி அவங்களுக்குன்னு வீடு கட்டி கொடுத்துருவாங்க. அவங்க இங்கேயே இருக்கலாம். இந்த அரண்மனைக்கு கீழே அப்படி இருக்காங்க எல்லாம். அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து இந்த ராஜா வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். சித்தப்பா பெரியப்பா அப்படி இருக்கிறவங்க தான் இங்கே இருக்க முடியும் போல் இருக்கு. அப்புறம் இந்த அரண்மனையில் வேலை பார்க்குற பெரிய லெவலில் வேலை பார்த்தவங்க அவங்களோட ஃபேமிலிஸ் எல்லாம் இங்கே கீழே இருக்கலாம், குடும்பங்கள்லாம். இது எப்படி வெளியே பனி மூட்டம், அதுதான் இப்படி இருக்குது. இதாக இருக்குது பாருங்க, இதுதான். அவ்வளோதான். இதை பார்த்து முடிச்சுட்டு திரும்பினா நம்ம ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோ ஏறி நேராக மாண்டூர் போனோம். அந்த ஆட்டோக்காரன் ஏமாற்றிட்டான். பொய் சொல்லி எங்களை கூட்டிகிட்டு என்னைய கூப்பிட்டு வந்துட்டு மாண்டூர் போகாமல் திருப்பி ஹெரான் கோட்டைக்கு போனேன்.
நம்ம ஆட்டோக்காரர்
அடாடா இங்கே இல்லைடா அங்கே போடான்னா அப்புறம் திருப்பி 100 ரூபா.